P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாலடியார்ல யாக்கை நிலையாமை அப்படின்ற மூன்றாவது அதிகாரத்துல வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாவது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையா பார்த்துடலாங்க. ஆஹ் இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனோட வாழ்க்கையே எவ்வளவு நிலையில்லாதது அப்படின்றத உணர்த்துற மாதிரி அமைச்சிருக்காங்கங்க. கிட்டத்தட்ட நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் கண்டிப்பா நடந்துதாங்க இருந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, இப்போ அக்கம் பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பான நிலையில ஆஹ் ஒருத்தங்க தான் இங்கே தான் இருந்தாங்க, இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தாங்க, இங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே படுத்துட்டு இருந்தாங்க. சரி என்னவோ மாதிரி இருக்குது, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வீட்டுக்கு போயிருப்பாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தா அவங்க வீட்டில் ஒரே சத்தம், ஆ ஊன்னு கத்துற சத்தம் கேட்டு ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி அடிச்சுட்டு போய் பார்த்தா என்னன்னு கேட்டா அவங்க இறந்துட்டாங்கம்பாங்க. என்னங்க இப்பதானே நான் கண்ணுல பார்த்தேன், இப்பதானே பேசினேன், இங்கே தானே நின்றுட்டு இருந்தாங்க, இங்கே தானே படுத்துட்டு இருந்தாங்க, அதுக்குள்ளாரையே இறந்துட்டாங்க அப்படின்னு நம்மளால நம்பவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம கண்ணுல அப்பதான் பார்த்து பேசியிருப்போம். ஐயோ என்ன என்ன மனுஷ வாழ்க்கை இது, அவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. காலையில புல்லு நுனி மேல இருக்கக்கூடிய ஒரு பனித்துளை மாதிரி அப்படியே சட்டுன்னு மறையக்கூடிய வாழ்க்கை தாங்க இந்த மனுஷ வாழ்க்கையும். இதை உணரணும். அதோட நம்ம கிட்ட எவ்வளவு காலம் இருக்குதுன்றது நமக்கே தெரியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஒன்றே செய் நன்றே செய் அதுவும் இன்றே செய் அப்படின்ற மாதிரி நாளை தள்ளி போடாம, ஏன்னா நமக்கு எவ்வளோ நேரம் இருக்கு எவ்வளோ காலம் இருக்குன்னு நமக்கே தெரியாது இல்லைங்களா? அதனால அந்த கால நேரத்தை தள்ளி போடாம நல்ல நல்ல அறச்செயல்களை இப்பவே இன்னைக்கே இப்பவே செய்ய தொடங்கணும் அப்படின்றத உணர்த்துறது தாங்க இந்த பாடலா இருக்கு. சரி வாங்க முதல்ல பாடலை பார்த்துடலாம். நாலடியார் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது பாடல். புல்நுனி மேல் நீர் போல் நிலையாமை என்று எண்ணி இன் இனியே செய்க அறவினை. இன் இனியே நின்றான் இருந்தான் கிடந்தான் தன் கேள் அலற சென்றான் எனப்படுதலால். புல்நுனி மேல் நீர் போல் நிலையாமை என்றெண்ணி இன் இனியே செய்க அறவினை. இன் இனியே நின்றான் இருந்தான் கிடந்தான் தன் கேள் அலற சென்றான் எனப்படுதலால். இப்ப இதனோட பொருள் பார்த்துடலாங்க.
புல்நுனி மேல் நீர் அப்படின்னா புல்லின் நுனி மேலே இருக்கக்கூடிய தண்ணியாக இருந்தாலும் சரி, பனிக்கட்டியாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல பனிக்கட்டின்னு எடுத்துக்கலாம். காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புல்லு நுனி மேலே பனித்துளி இருக்கும் இல்லைங்களா, அதை தான் குறிப்பிடுறாங்க. அடுத்து இன் அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா இனிய, இனிமை, இப்பொழுது அப்படின்னு பொருள் இருக்கு. இந்த இடத்துல இன் இனிய அப்படின்னு இருக்கு. அப்போ இப்பொழுது இப்பொழுதே அப்படின்னு அர்த்தம், அல்லது இப்பொழுதே இனிமையான அப்படின்னு எடுத்துக்கலாம். அறவினை அப்படின்றது நற்செயலை குறிக்கிறதா இருக்கு. இருந்தான் அப்படின்னா அமர்ந்தான் அர்த்தம். கிடந்தான்னா படுத்தான். கேள் அப்படின்னு உறவினர்களை சொல்லுவோம். சென்றான் அப்படின்றது இந்த பூமியை விட்டே சென்று விட்டான், அதாவது இறந்து விட்டான் அப்படின்றத குறிக்கிறதா இருக்குங்க. இப்போ இதனோட தெளிவுரையை பார்த்துடலாங்க. இப்பொழுது இப்பொழுதுதான் இங்கே ஒருவன் நின்றான், அமர்ந்தான், படுத்தான். அதற்குள்ளாக தன் உறவினர்கள் அலறி அழும்படியாக இறந்து விட்டான் என சொல்லும்படியான புல்லின் நுனிமேல் உள்ள பனித்துளியை போன்று இவ்வுடம்பும் நிலையற்றது என்பதை உணர்க. அதனால் இப்பொழுது இப்போதே நல்ல அறச்செயல்களை செய்க என யாக்கை நிலையாமையினை இப்பாடல் தெளிவுறுத்துகிறது. இதோட இந்த பாடலோட பொருள், தெளிவுரை, எளிய கருத்து இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இதை தொடர்ந்து இதே போல ஒவ்வொரு பாடலுக்கும் தனித்தனியே பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி.